குழு அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு பார்க்க போகிறோம். மூலங்களில் நவமூலம் இருக்குது. இது கூட பௌத்திரம் இருக்குது. பௌத்திரம்னா அதுலேருந்து நீர் கசிஞ்சிட்டே இருக்கும், நீர் கசிவு வந்துனே இருக்கும். ஆக அந்த மூலத்துக்கும் பௌத்திரத்துக்குமான சேர்த்து அருள் மருந்துகள் பார்க்க போகிறோம். பொதுவாக மூலம்னு வந்தாவே அலோபதியில் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. நோயினுடைய அந்த காரணி, அந்த காரணத்தை உருவாக்கக்கூடிய அந்த இதை வந்து நம்ம அறுத்துட்டோம்னா மூலம் தானாக சரியாயிடும். அதுக்கு பதிலாக போய் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி இது பண்ணி அதெல்லாம் வந்து தேவைப்படாது. ஸோ மூலத்துக்கு வந்து ஒரு அற்புதமான மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கவில் தும்பை. வள்ளல் பெருமானார் வந்து இந்த கவில் தும்பையை வந்து மூலம் போகும்னு சொல்கிறாரு. தன்னுடைய மூலிகை குண அட்டவணையில் வந்து 485 மூலிகையில் இந்த கவில் தும்பை வந்து மூலம் போகும்னு சொல்கிறாரு. ஆக எந்த மூலமாக இருந்தாலும், உள் மூலமோ வெளி மூலமோ இல்லை வந்து ப்ளீடிங் ஏற்படுதோ, ப்ளீடிங் பைல்ஸாக இருக்கட்டும், இந்த ரத்த மூலமோ அல்லது பௌத்திரமோ எதுவாக இருந்தாலும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த கவில் தும்பை இலையை அப்படியே பச்சையாக பறிச்சுட்டு வந்து அம்மியில் அரைச்சி ஒரு எலுமிச்சை அளவு உருண்டையை பண்ணி வாயில் போட்டு மென்று சூடாக பால் குடிக்கணும். இது ஒரு குடித்து ஒரு 2 நாள் 2-3 நாள்லேயே வந்து மூலத்துடைய தாக்கம் கிட்டத்தட்ட 70-80% சரியாயிடும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்தாங்கன்னா முழுவதுமாக சரியாகும். சரிங்களா? ஆக மூலத்துக்கு ரொம்ப உயர்வான மூலிகை இந்த கவில் தும்பை. அது மட்டும் இல்லாமல் இது கூட அற்புதமான காய தைலம்னு ஒன்று இருக்குது. அது என்ன சார் காய தைலம்? அதாவது பெருங்காய தைலம். அந்த மலபந்தம், ஆசனவாய் எரிச்சல், மூல கடுப்பு, உள் மூலம், வெளி மூலம், நீர் கசிவு, இரத்த மூலம் எல்லாத்துக்குமே என்ன பண்ணணுன்னா, அதாவது சுத்தமான செக்கிலாட்டின விளக்கெண்ணெய், இதுக்கு வந்து சுத்தமான பெருங்காயம், பால் பெருங்காயம்னு கேட்டால் கொடுப்பாங்க, அல்லது நயம் பெருங்காயம், சுத்தமான பெருங்காயம். இது ஒரு 50 கிராம் பெருங்காயத்தை வானிலையில் லைட்டாக புன்வரலில் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு என்ன பண்ணணும், இந்த காயத்தைலம் அதை எப்படி ரெடி பண்ணணும்னா, 1 லிட்டரு விளக்கெண்ணெய்க்கு 50 கிராம் பொன் வறுவலாக வறுத்த பெருங்காயத்தை போட்டு காய்ச்சணும். சிறு தீயில் அப்படியே கிளறிக்கிட்டே வரணும். ஒரு கட்டத்தில் வந்து அந்த 1 லிட்டரு விளக்கெண்ணெய் முழுவதுமாக பார்த்திங்கன்னா சிகப்பு கலராக வரும். அப்போ வரும்போது அந்த பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடணும். சரிங்களா? ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுட்டு, எந்த மூலமாக இருந்தாலும் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த, அதாவது உடல் வாகுக்கு ஏற்றாற் போன்று இந்த காய தைலத்தை அரை ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு பால் குடிக்கலாம், அல்லது பாலில் கலந்து குடிக்கலாம். அது உங்கள் இஷ்டம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேளை மட்டும் எடுத்தால் போதும். சில பேருக்கு ஒரு ஸ்பூன் எடுக்கும்போது வயிற்றுப்போக்கு ஏற்படலாம், அப்போ அவங்க அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு ஒரு ஸ்பூன் எடுத்தால் தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் உடல் வாகு, உடலுடைய திடத்தன்மை பொறுத்து அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் மாற்றிக்கணும். இது காய தைலம் அல்லது பெருங்காய தைலம். இரவு மட்டும் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு பால் குடிக்கணும், அல்லது பாலில் கலந்து குடிச்சிடலாம். பாலில் ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் கலந்து எடுத்துக்கலாம். இதே இது வெளி மூலம் இருக்கிறவங்க இந்த கவில் தும்பையை நல்லா அரைச்சி வெளிப்பூச்சா வந்து கட்டணும். இந்த கவில் தும்பையை வெளி மூலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தானாக வந்து கொஞ்சம் உள்ளே இந்த மருந்துகள் எடுத்துட்டு வெளிப்புறமாக அதே கவில் தும்பையை அரைத்து வெளிப்புறமாக கட்டணும். ஸோ இது வந்து மூலத்துக்கு அற்புதமானது. இந்த காய தைலம் ஒரு சிறப்பான மருந்து. இதுக்கு இணையான இன்னொரு மருந்து மீனி தைலம். மீனி தைலம் என்பது குப்பை மீனி தைலம். அது எப்படி சாரா? அதுவும் அதே மாதிரி தான். அதாவது ஒரு அரை லிட்டர் விளக்கெண்ணெய்க்கு அரை லிட்டர் குப்பை மீனி சாறு போட்டு காய்ச்சி எடுக்கணும். அந்த பதத்துக்கு நல்ல ஒரு தைல பதத்துக்கு காய்ச்சி எடுத்துடணும். இதை வந்து டெய்லி அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து இரவு மட்டும் ஒரு வேளை எடுத்தால் போதும். ஆக காலையில் கவில் தும்பையும் இரவு இந்த காய தைலம் அல்லது மேனி தைலம் சூடான பசும்பாலில் கலந்து எடுத்துகிட்டு வரும்போது இது கூட உணவில் நார்ச்சத்தான உணவுகள் எடுத்துகிட்டு வரணும். இரவு ஆகாரம்லாம் 7லேருந்து 7:30க்குள்ளே சாப்பிட்றணும். இரவு சீக்கிரமாக தூங்கணும். மூலம் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் ஒரே இடத்துலையே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்து மூலாதாரம் வந்து அதீத உஷ்ணமாகும். அதெல்லாம் செய்யக்கூடாது. ட்ராவலிங், லாங் ட்ராவல் போயிட்டு வரேன், உட்காந்துட்டே போயிட்டு வரேன், அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அசைவம் எந்த காரணத்தை கொண்டும் சாப்பிடக்கூடாது. கிழங்கு வகைகளில் வந்து கருணைக்கிழங்கு வந்து விசேஷமாக மூலம் இருக்கிறவங்க உணவில் சிறப்பாக சேர்த்துக்கலாம். இதெல்லாமே அற்புதமான ஒரு குறிப்பு. மூன்றாவது மருந்து ஒன்று இருக்குது, அதுவும் நான் சொல்லிடுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி திப்பிலி. அரிசி திப்பிலியை வாங்கிட்டு வந்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணிக்கணும். இந்த அரிசி திப்பிலி பொடி மூழ்கிற அளவு குப்பைமேனி சாறு ஊற்றி நல்லா கிளறி வெயிலில் ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு எடுக்கணும். அவ்வளோதான். இது எப்படி சாப்பிடணும்னா அந்தி சந்தி காலை மாலை உணவுக்கு பின்பு ஒரு அரை ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்து நல்லா நெய்யில் குழச்சி சாப்பிட்ணும். சரிங்களா? அதாவது ஒரு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 கிராம் இந்த மருந்தை காலை மாலை உணவுக்கு பின்பு அந்த அரிசி திப்பிலி குப்பைமேனி சாற்றில் பாவனை செய்து இந்த அரிசி திப்பிலியை வந்து காலை மாலை உணவுக்கு பின்பு ஒரு 2 கிராம் நெய்யில் குழைத்து சாப்பிடணும்.
இந்த மூன்று மருந்துகளும், அதாவது கவிழ் தும்பை காலையில் வெறும் வயிற்றில், இரவு மேனி தைலம் அல்லது காய தைலம், மூன்றாவது திப்பிலியும் குப்பைமேனியும் கலந்த காம்பினேஷன். இந்த மூன்று மருந்துகள் நப மூலத்துக்கும் மிகவும் அற்புதமான மருந்து. அதனால் மூலம்னு வந்தாவே உடனே போய் ஆப்ரேஷன் அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் மருந்துகளை எடுத்து வாழ்வியல் முறைகள், உணவு முறைகளை மாற்றி இதிலிருந்து முழுவதுமாக மீண்டு வந்து விடலாம்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.